Hi friends, Pandian store upcoming review பார்க்கலாம். வீட்டில் எல்லாரும் அப்படியே சோகமாக இருக்காங்க. இப்படி என் பொண்ணு தான் போயிட்டா, முப்பது வருஷமாக பார்க்க முடியாமல் இருக்கேன், இப்போ என் பேத்தியும் போயிட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்களே. அவங்க ரெண்டாவது மருமக இருந்துட்டு என்ன பண்ணுறது, அவளையும் நம்ம தூரத்துல இருந்து பார்க்க போகலாம் போல இருக்கு அப்படிங்கிறாங்க. ஏன்னா பேரனை வந்து தூரத்துலேயே பார்த்தேன்னு சொல்கிறாங்களா, பேரனை போய் தூரத்துலேருந்து பார்த்தேன்னு சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்லல, பெத்த பொண்ணையே தூரத்தில் தான் இருந்து பார்க்குறேன் அப்படின்னு சொல்ல வேண்டியதாவது. உடனே ராஜி அம்மா என்ன பண்ணுறாங்க, ரூமுக்குள்ளே போய் அழுகுறாங்க. கிச்சனுக்கு போயிட்டு அவங்க சித்தியும் போய் பின்னாடியே போயிடுறாங்க. ஏக்கா அழுகுறீங்க? இல்லைம்மா நான் மோர் எடுக்க வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு மோரை கொண்டு போய் அவங்க தம்பிகிட்ட கொடுக்குறாங்க. தம்பிகிட்ட கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பேசுகிறாங்க, ராஜி நல்லா இருக்காளா அப்படின்னு சொன்ன உடனே, என்ன நீ ராஜியை பற்றி கேட்குறீங்க? உடனே அவங்க அம்மா சொல்கிறாங்க, டே என்னடா நீ நினச்சிட்டு இருக்க, பெத்த புள்ளடா, என்னதான் இருந்தாலும் அவள் கேட்க மாட்டாளா அப்படிங்கிறாங்க. நீ கவலைப்படாதம்மா அக்கா, அண்ணி நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க, தங்கமாக தாங்குதும்மா அக்கா, எப்படி தெரியுமா பார்த்துக்குது, பெத்த பொண்ணு மாதிரி பார்க்குது, ஒரு வேலை கூட பார்க்க விடுறதில்ல. மச்சானும் அதே மாதிரி தான், கதிரைத்தான் திட்டுவாரே ஒளிஞ்சு ராஜியை நல்லபடியாக பார்த்துக்கிறா அப்படின்னு சொன்ன உடனே பெத்த வயிறு இதை விட என்னங்க குளிர்ந்து போகுதுங்க, நல்லா இருக்காளா, எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படிங்கிறாங்க. நீங்கள் உங்கள் மகளை பற்றி கவலையே படாதீங்க அண்ணி அப்படிங்கிறாங்க. அடுத்து வீட்டில் பார்த்தீங்கன்னா சாப்பாடு ஹாலு எல்லாரும் டைனிங் ஹாலில் வைக்கிறாங்க. சாப்பாடு ஒன்றுன்னா வைக்கிறாங்க. அங்கே அவங்க பொண்ணு இருந்துட்டு சொல்கிறாங்க, ஏம்மா ஆம்லேட் போட்டுத்தாம்மா, ஏன் எல்லாத்தையும் எடுத்தா நீ வைக்கணும்டி, சீக்கிரமாக கொண்டாந்து சாப்பாடு வைக்க மாட்டியா, எல்லாத்தையும் வைக்கிறதுக்கு முன்னாடி எங்களை கூப்பிட்டுற அப்படின்னு திட்டுறாங்க. அதுக்கப்புறமா சரி சரி சாப்பிட ஆரம்பிங்கன்னு எல்லாரும் வர்றாங்க. ராஜி போய் உட்கார போகிறாங்க. அது அப்பாவோட சேர் நீ அப்படிங்கிறாங்களா. அப்புறம் இங்கிட்டு வந்து உட்காந்துடுறாங்க. அப்புறம் அவங்க அப்பா வராங்க. பாண்டியன் வந்து என்ன பண்ணுற எல்லாத்தையும் பார்த்து முறைக்கிறாங்க. ஏன்னா நீ பொண்ணு வேணான்றுச்சு, நீ கோவத்தில் இருக்கியா, அப்படியே சங்கட்டமாக இருக்கியா அப்படின்னு பேசுகிறாங்க. அப்படிலாம் இல்லைடா அப்படின்னு சரவணன் சொல்கிறாங்க. அந்த பொண்ணு நல்லாவே இல்லை, நமக்கு செட் ஆகாது அப்படிங்கிறாங்க. என் மனசை மாற்றணும் தானே சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்களா. அந்த நேரம் பாண்டி வர்றாங்க. வந்த கையோட, என்னங்கடா பெத்த பிள்ளைங்க அப்பா அம்மா இது கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டாங்களா, நமக்கு எல்லாம் பண்ணவங்க அப்படின்னு நினைக்கணும், அவசரப்பட்டு கல்யாணம் பண்ணிடுறது, கூட இருக்கிறவங்க பற்றி நினைக்கிறது இல்லை, இப்போ என்ன பெருசாக அக்கறையா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே கதிர் முகம் வாடி போயிடுது. அதுக்கப்புறமா சரி சரி இவ் இது வரைக்கும் என்ன நீங்கள் என்னை பற்றி நீங்கள் கவலைப்பட்டிருக்கீங்களா, எனக்கு ஒரு பொண்ணு பார்த்துருப்பீங்களா அப்படிங்கிறாங்க. எவ்வளோ அழகானவன் நான் இருக்கேன் இத்தனை வயசு வரைக்கும், என்னது நீங்கள் அழகானவனா அப்படின்னு, சரி சரி இத்தனை வயசு வரைக்கும் நான் இருக்கேன்ல அப்படின்னு சொன்ன உடனே கோமதி சொல்கிறாங்க, டேய் உனக்கு தான் பொண்ணு பார்த்தோம், நீ தான் வேணான்ட்டியடா. எக்கா எட்டு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தது, அதுவும் ஒரு பொண்ணே பார்த்தோன்னு சொல்லக்கூடாதுங்கிறக்காண்டி அடுத்த பொண்ணை பார்த்துக்கலான்னு நினச்சேன், இப்போ தான் தெரியுது அந்த பொண்ணையே கல்யாணம் பண்ணிக்கலான்னு அப்படிங்கிறாரு. உடனே மாமா அந்த பொண்ணு நீங்கள் நினச்சாலும் கல்யாணம் பண்ண முடியாது, ஏன்னா அவங்களுக்கு மூணு பிள்ளைங்க இருக்குது. அப்படியா, ஆமாம் அப்படின்னு சொல்லி அந்த டைனிங் ஹாலே அப்படியே சிரிப்பலி அவ்வளோ சத்தமாக அழகாக போய் சாப்பிட்றாங்க. சிரிச்சுக்கிட்டே சொல்லிக்கிட்டே எல்லாரும் சாப்பிட்றாங்க. அங்கே இருந்துட்டு மாமாங்கிற பேரில் நல்லா லூட்டி அடிச்சிட்டு இருக்காருன்னு தான் சொல்லலாம். ஆனால் சாப்பாடை உட்காரும் போதே என்ன சாப்பாடுன்னு கேட்குறாருங்க. பார்த்தீங்கன்னா சாம்பார் பொரியல் அப்படிங்கிறாங்க. அசைவமா, ஐயய்யா நான் அண்ணன் வீட்டில் போய் சாப்பிட்றேன்னு எந்திரிப்பார். அதுக்கப்புறம் ஐயையோ அங்கேயும் இல்லைன்ட்டு அப்புறம் இங்கே வந்து கடைசியில் கஞ்சி தண்ணி கூட கிடைக்காது, இங்கே கம்முன்னு உட்காந்து சாப்பிட வேண்டியதான் அப்படிங்கிறாரு பாருங்க. செம்ம காமெடின்னு சொல்லலாம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா செந்திலுக்கும் இங்கே மீனாவுக்கும் ஒரு பரஸ்பரமாக அப்படி மனஸ்தாபம் போயிட்டுருக்கு. ஏன்னா அந்த பொண்ணு கூட்டி போனாங்க இல்லையா, அவங்க வேணான்ட்டாங்கல்ல அந்த தப்பானதை பற்றி சொல்லி, அதனால ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாங்க. உன்னால தான் எல்லாமே இந்த குடும்பத்தில் சண்டை வருதுங்கிறாரு. நான் என்ன பண்ணேன்? ஆமாம் நீ தான் அவசரப்பட்டு எங்கள் அப்பா எனக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டாரு, எனக்கு ஏதாவது பண்ணு பண்ணுன்னு சொன்னேன், அதனால தான் நான் உன்னை இழுத்துட்டு வந்துட்டேன் அப்படிங்கிறாரு. உடனே நீங்களும் தான் அவசரப்பட்டீங்க, நம்ம என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நான் மட்டுமா சொன்னேன், நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணதுக்கு நம்ம ரெண்டு தான் பொறுப்பு, நான் மட்டும் எப்படி பொறுப்பு அப்படி இப்படின்னு ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு கிடக்குதுங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ராஜியும் கதிரும் அடிச்சுக்கிறாங்க. ஏன் களைச்சி போடுற, ஏன் ஏன் ட்ரெஸ் எடுக்கிற, ஓன் ட்ரெஸ் எடுக்கிறேன்னு சொல்லி பயங்கரமாக போயிட்டுருக்கு. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.